நில மோசடி வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு ஆதரவாக செயல்பட்டதாக காவல் துணை கண்காணிப்பாளர் மற்றும் சார் ஆய்வாளர் ஆகியோரை கைது செய்ய ராமநாதபுரம் மாவட்ட உரிமையியல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ராமநாதபுரம் அருகே கட்டையன் வலசையை சேர்ந்த பொன்னுசாமியின் நிலத்தை வெள்ளைச்சாமி என்பவர் போலி ஆவணங்கள் தயாரித்து மோசடி செய்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து பொன்னுசாமி புகாரளித்த நிலையில் கீழக்கரை காவல் துணை கண்காணிப்பாளர் முருகேசன் மற்றும் திருப்புல்லானி சார்பு ஆய்வாளர் முத்துக்குமார் ஆகியோர் வெள்ளைச்சாமிக்கு ஆதரவாக செயல்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டது. இது தொடர்பாக ராமநாதபுரம் உரிமையியல் நீதிமன்றத்தில் கடந்த 2015ஆம் ஆண்டு வழக்கு தொடரப்பட்டது. இதனை விசாரித்த நீதிபதி ராஜேஷ்குமார், முருகேசன், முத்துக்குமார் உள்ளிட்ட 9 பேரை கைது செய்து வரும் 11ஆம் தேதிக்குள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உத்தரவிட்டார்.
கீழக்கரை சேர்ந்த முருகேசன் மற்றும் முத்துக்குமார் எஸ்ஐ, அவர் சார்பு ஆய்வாளர் முத்துக்குமார் அப்படிங்கிறத போய் கொடுக்கும்போது அந்த நீதிமன்ற தீர்ப்பை தூக்கி எறிஞ்சிட்டு அவமரியாதை செஞ்சதுனால அது சம்பந்தமான வழக்கு ஒன்று தாக்கல் பண்ணதை ஏற்றுக்கிட்ட நீதிபதி அவங்க ரெண்டு பேர்த்தையும் அரெஸ்ட் பண்ணி 11/4/2019 நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தணும்னு சொல்லி இன்னைக்கு உத்தரவு போட்டிருக்கிறாங்க.